ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel my life in 60 seconds. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த வீடியோவில் ஒரு lunch menu தான். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணி ஆக போகுது. லஞ்ச் வந்து செய்ய போகிறேன். சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதையே ஒரு லாங் வீடியோவாக போடலாம் சொல்லிட்டு அதை தான் வந்து பார்க்க போறீங்க. வாங்க என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரைஸு, சாம்பார், வாழைப்பூ பொரியல், மிளகு தக்காளி கீரை பொரியல், அப்பளம், இவ்வளோ தான் lunch menu பார்த்தீங்கன்னா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுப்பை காணோம். ரைஸ் வைக்கலான்னு பார்த்தா தம்பி தான் தூக்கிட்டு போய் வச்சு விளையாடிட்டு இருந்தான். எப்பயுமே சமைக்கிறதுக்கு முன்னாடி அவன் வச்சு விளையாடிட்டு இருப்பான் வேணும்னே எடுத்து. நான் முன்னாடியே பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக அந்த கேஸ் வந்து கீழே வந்து ஆஃப் பண்ணிவிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ரைஸ் வந்து வேக விட்டுடலாம். அந்த அரிசி கழுவுன தண்ணியிலே பார்த்தீங்கன்னா வாழைப்பூ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ பருப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி வேக வச்சிடலாம். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகு தக்காளி கீரைக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நிறைய சேர்த்தா தான் அந்த கசப்பு தன்மை வந்து அவ்வளோவும் தெரியாது.
பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மஞ்சள் தூள், தக்காளி பழம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக விட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து வெந்துருச்சு, விசில் வந்துருச்சு. அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அந்த பக்கம் பருப்பு போட்டு இதில் வந்து வாழைப்பூவை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் நம்ம அதில் இருக்கிற தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். குக்கரில் இந்தமாரி பருப்பு வேக வச்சு எடுக்கிறத விட குண்டால வேக வச்சு பருப்பு கடைஞ்சி எடுத்தோம்னா பருப்பு குழம்பு வந்து டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ இதில் ஃபில்ட்ரு பண்ண தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றி வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ இது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குண்டால எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமேட்டுக்கா பார்த்தீங்கன்னா தக்காளி பழமும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு அந்த எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பையும் எடுத்து ஊற்றி ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வர அளவுக்கு விட்டுடணும். தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க. இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பூவும் வெந்துருச்சு. அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து இந்த தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா மெயினே கடலப்பருப்பு போட்டால் தான் நல்லாயிருக்குமே. ஒரு பாண்டில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு ஃபில்ட்ரு பண்ண காயை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதங்க விட்டுருங்க.
இது லாஸ்ட்டாக சேர்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து நல்லா அம்மிக்கல்லை தட்டி அதையும் லாஸ்ட்டாக போட்டு இறக்கிட வேண்டியது தான். டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பருப்பு ஒரு கொதி வந்தது சாம்பார் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியதான். அதில் வாழைப்பூ பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து மாற்றிட்டு இப்போ கீரைக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டுட்டு நம்ம வந்து கீரையை வந்து அது சேர்க்கறதுக்கு முன்னாடி தக்காளி பழம் வந்து மெயின். தக்காளி பழம் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க உப்பு போட்டு. பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். லாஸ்ட்டாக வடகம் போட்டு எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு நல்லா தாளிப்பு கொடுத்தோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பருப்பு குழம்பு பார்த்திங்கன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியதான். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கா கீரையை சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி பழம் தான் இதுக்கு மெயின்னு சொல்ல போனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அப்போ தான் கசப்பு வந்து அவ்வளோவும் தெரியாது. இந்த லாஸ்ட்டாக நான் வந்து மிளகா பொடி சேர்த்துருந்தேன். அது வந்து கிளிப் வந்து எப்படி கட் ஆயிடுச்சுன்னு தெரியல, திரும்பி என்னால் எடுக்க முடியல. கீரை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட லஞ்ச் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதுதான். சாதம், சாம்பார், வாழைப்பூ பொரியல், கீரை பொரியல், அப்பளம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட்டை அவளுக்கு தான் போட்டேன். இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வேண்டவே வேண்டாம், எனக்கு சோறு பருப்பு குழம்பு அப்பளம் தான் வேணும்னு சொல்லிட்டு அவள் தனியாக போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. தங்கச்சி வந்து தூங்கிட்டு இருந்தான். இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.